வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சைக்காலஜி ஸ்டோரி தான் பார்க்க போறோம். சாதாரண விஷயத்த எப்படி நம்ம வந்து பணக்காரங்களாகலாமா, இல்லை சாதாரணமாகவே இருக்கலாமா, நம்மளுடைய கோலை எப்படி அச்சீவ் பண்ணலாம், அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 மனிதர்கள் பத்தின கதை தான் இது. ஏன் 3 மனிதர்கள் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் இந்த கேட்டகரியில எல்லாருமே அடங்கிடுவோம். இந்த கேட்டகரியில நம்ம அடங்குற ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா first category, second category, third category அந்த மாதிரி வந்து பெரும்பாலும் நம்ம இந்த கேட்டகரிக்குள்ள வந்துருவோம். ஸோ இந்த கதையை நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. முதலாவது விஷயம், நம்ம ஒரு ஜென்ட் டாபிக்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனுஷன் பிறக்கிறோம், நல்லா படிக்கணும், படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் ஒரு பொண்ணும் ஒரு பையனும் பார்த்து மேரேஜ் பண்ணிக்கணும், அதோட ஃபேமிலியில செட்டில் ஆகணும், குழந்தை பெற்றுக்கணும், குழந்தைங்களை படிக்க வைக்கணும், ஸோ அவங்களுடைய ஃபியூச்சர் நல்லா அமைச்சு கொடுக்கணும், அதே போல ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையோட நம்ம போயிடணும் அப்படின்னு நினைப்போம். இதுதான் வந்து ஜென்ரிக் கேட்டகிரி. ஸோ இதுல நம்ம ஃபர்ஸ்ட் கேட்டகரியில இருக்க மனிதரை பார்க்க போறோம். இந்த மனிதர் நம்ம என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாரு. என்ன அப்படின்னா சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுறாரு, ஒரு வீடு இல்லாம கேலி கிண்டலுக்கு ஆளாகிறாரு, காசு இல்லாம என்ன என்னவோ வந்து ஃபீல் ஆகுறாரு. பாக்குறவங்க எல்லாம் என்ன ஒண்ணுத்துக்குள்ள ஆக்கிலாம இருக்க அப்படின்ற மாதிரி. இவருக்கு வந்து காசு கிடையாது, சாப்பாடும் கிடையாது. ஸோ இவர் யோசிச்சு யோசிச்சு என்னடா இப்படிலாம் ஒரு கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது ஒரு ஜாப் கிடைக்குது. அந்த ஜாபுக்கு ஜாயின் பண்றாரு. ஸோ வந்து அந்த ஜாப்ல ஜாயின் பண்ண உடனே என்ன பண்றாருன்னா சம்பளம் வருது. சம்பளம் வரதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு ஃபோன் வரும். ஜாப்ல ஜாயின் பண்ண உடனே நமக்கு ஒரு ஃபோன் வருது, என்னன்னா லோன் வேணுமா. நம்ம கேட்போம், லோனா எதுக்குங்க தரீங்க அப்படின்னு. பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் தரங்க, வீடு வாங்கணுமா, கார் வாங்கணுமா, ஏன் பெட்ரோல் போடணுமா, எல்லாத்துக்கும் தராங்க அப்படின்றாரு. உடனே யோசிக்கிறார் மனுஷன், நமக்கு சம்பளம் வந்துருச்சு, சம்பளம் வரப்போகுது, இது எல்லாமே தாண்டி நம்ம இனிமே கஷ்டமே படக்கூடாதுடா, நம்மள காரு பத்தியெல்லாம் நம்ம இப்ப யோசிக்க கூட மாட்டோம், இப்ப காருக்கு லோன் தராங்க, நம்ம வந்து வீடே இல்லாம இருந்தோம், இப்போ சொந்தமா வீடு கிடைக்குது அப்படி இப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணலாம், டக்குன்னு எல்லாத்துக்கும் லோனை போடுறாரு, கார் வாங்குறாரு, வீடு வாங்குறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மாசம் மாசம் என்ன வந்து நிற்கும், நம்ம லோன் தானே வாங்கியிருக்கோம், ஸோ டியூ கட்டணும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சொந்த வீடு வாங்கிட்டோம், காரும் வாங்கிட்டோம். ஆனா மாசம் மாசம் நமக்கு வந்து சம்பளம் வருதோ இல்லையோ லோனு வந்துடும். ஸோ இவர் யோசிக்கிறாரு, என்னடா இது வாழ்க்கை, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், வாங்கி லோனை கட்டுறோமே அப்படின்னு சொல்லிட்டு சார் வேற வேலை பார்க்கலாமா, இல்லை இந்த வேலையை விட்டுட்டு ஏதாவது பண்ணலாமா அப்படிலாம் யோசிக்கிறாரு. ஆனா நம்ம வேற வேலைக்கு தேட போய் உள்ளதும் போச்சு அப்படின்னா என்ன ஆகும்? ஸோ நம்மளுக்கு ஜாபே போயிட்டு வந்துருவோம்டா அப்படின்னு விதியேன்னு போறாரு, லோனை கட்டுறாரு. அப்படியே யோசிச்சோம். டக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய செகண்ட் பர்சன், செகண்ட் கேட்டகரி பார்க்கலாம். இவர் வந்து லைஃப்ல வந்து இவரும் கஷ்டப்பட்டு தான் வராரு. ஆனா வந்து யோசிக்கவே கூடாது, நம்ம நிம்மதியா இருக்கணும், அதிகமா செலவு பண்ணக்கூடாது அப்படி இப்படி யோசிச்சவரு டக்குன்னு வாங்குற சம்பளத்தை என்ன பண்றாருன்னா சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம வந்து சொந்தமா வீடு வாங்கிட்டோம் அப்படின்னா லோனு கீனு போட்டோம்னா என்ன ஆகும், சம்பளம் பாதி போயிடும். ஐயோ வேணாப்பா, நம்ம சின்னதா ஒரு வாடகை வீட்டுல இருந்துக்கலாம், காரா வேணவே வேணாம், நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் பஸ்லயோ இல்ல சைக்கிள்லயோ போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாரு. இவருக்குமே கல்யாணம் ஆகுது, அவருடைய குழந்தைங்களும் பிறக்குது, அவங்களையும் ஒரு ஸ்கூல்ல சேர்க்கிறாரு, அதாவது நல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கிறாரு. இதே மாதிரிதான் போகுது இவருக்கு வாழ்க்கை. எப்படின்னா வர்றது இவருடைய தேவைகளை கூட இவரால வந்து சந்தோஷமா அனுபவிக்க முடியல. யோசிப்பாரு இவரும், பாருடா நம்ம இந்த வேலை இல்லாம மத்த வேலைக்கு போனா இன்னும் நிறைய சம்பாதிக்கலாமான்னு. ஆனா ஐயோ வேணாம்ப்பா, நம்ம பாட்டுக்கும் இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போறோம்னு சொல்லிட்டு இது போயிடுச்சுன்னா இந்த சேமிக்கும் இருக்காது, மாசம் மாசம் சம்பளம் வருது, நமக்கு என்ன தொல்லை இல்லை, நம்ம பாட்டுக்கும் உட்காந்துக்கிட்டு சீரியல் பார்த்துன்னு சேர்த்து வச்சுக்கலாம்னு யோசிக்கிறாரு. ஆனா பாத்தீங்கன்னா எதிர் வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரர்லாம் பாத்தீங்க அப்படின்னா நல்லா கார் வாங்குறாரு, சொந்த வீடு இருக்காங்க, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்றாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இவரும் சோகத்துல நம்மளால எல்லாம் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே ஒரு சோக கீதம் பாடுறாரு. பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் கேட்டகரி அது. ஸோ செகண்ட் கேட்டகரி எந்த விதமான சந்தோஷத்தையும் அனுபவிக்காம காசை சேர்த்து வச்சுக்கிட்டு ஈஸி சேர்ல உட்காந்துக்கிட்டு சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதாவது செலவும் அந்த அளவுக்கு இல்லை, வரவும் அந்த அளவுக்கு இல்லை, இருந்தாலும் ஒரு பயம், ஐயோ நம்ம ஏதாவது பண்ணிட்டோம்னா அப்படின்ற ஒரு கேட்டகரி. இப்போ மூன்றாவது கேட்டகரி அவருடைய கேரக்டருக்கு இதே மாதிரி அவருக்கும் ஒரு நல்ல இடத்துல ஒரு ஜாப் கிடைக்குது. அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல கடுமையா உழைக்கிறாரு அந்த ஜாப்ல. அந்த பணத்தை வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ரெண்டாவது கேட்டகரியில வந்தாங்க இல்லையா, அதே மாதிரியே பணத்தை சேர்க்க ஆரம்பிக்கிறார். ஸோ இவருமே வந்து ரொம்ப ஆடம்பரம் எல்லாம் எடுக்காம அவருடைய அந்த காசை சேர்த்து வச்சுக்கிட்டு பாதி காசுல தான் வந்து லைஃபை வந்து யோசிக்கிறார், பேங்க்ல போடுறாரு, சேர்த்து வைக்கிறாரு. ஆனா இங்கதான் நீங்க யோசிக்கணும், ரெண்டாவது மனிதருக்கும் மூன்றாவது மனிதருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன அப்படின்னா அந்த ரெண்டாவது மனிதர் சேர்த்து வச்சுக்கிட்டே வந்தாரு. ஆனா இவர் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம இன்னைக்கு இருக்க மாதிரியே நம்ம லைஃப் ஃபுல்லாவே இப்படியே போயிடுச்சுன்னா நம்ம எதையுமே அனுபவிக்க மாட்டோமே, அடுத்த ஒரு சந்ததிக்கும் என்னது எதுவுமே இருக்காதே, அப்ப நம்ம என்ன பண்ணலாம் நம்ம லைஃப்ல அப்படின்னு யோசிக்கிறாரு. நம்ம என்ன இதுன்னு வருது, பாதி சேர்த்து வைக்கிறோம், பேங்க்ல போட்டு வைக்கிறோம், இந்த பணத்தை என்ன பண்ண போறோம், இந்த பணத்தை சேர்த்து வச்சுட்டோம், திடீர்னு நாளைக்கு நம்ம இருப்போமா, இல்ல அந்த பணத்தை அனுபவிப்போமா, எதுவுமே இல்லையே, இல்ல இந்த வேலை தான் அப்படி நிரந்தரமா வாழ்க்கையே நிரந்தரம் இல்லைன்னும் போது வேலை மட்டும் நிரந்தரமா இருக்குமா? இது எப்படி நம்ம நம்புறது? சுச்சுவேஷன்ஸ் வந்து தினம் தினம் மாறக்கூடியதாச்சே அப்படின்னு யோசிக்கிறாரு. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிக்கிறாரு. ஆனா இந்த வேலையும் நிரந்தரம் இல்லைன்னும் போது நம்ம எப்படி இந்த வேலையில கடைசி வரை இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நம்ம இந்த வேலையை விட்டு வெளியே வரணும். வந்து நம்ம அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது நம்ம ஒரு சேஃப் ஜோனுக்கு போகணும், நம்ம ஒரு பெட்டரான இடத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய சிந்திக்கிறாரு. நிறைய நிறைய விஷயங்களை வந்து தேடுறாரு. அப்ப நிறைய வந்து டெவலப் பண்ணிக்கணும், நம்மளுடைய நிறைய விஷயத்தை அப்டேட் பண்ணணும், நம்ம இப்படியே இருக்கக்கூடாது. ஸோ நம்ம புத்திசாலித்தனமா இருக்கணும், நம்மளுடைய வாழ்க்கை இவ்வளவுதான் அப்படின்னு நம்ம யோசிக்கவே கூடாது. ஸோ நிறைய இருக்கு வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி நிறைய எஃபர்ட் எடுக்கணும், நிறைய புது புது விஷயங்களை கத்துக்கணும், நம்ம எப்படி நிறைய பணம் சம்பாதிக்கணும், நம்ம எதை வழியில சம்பாதிக்க முடியும், எப்படிலாம் நம்ம வந்து யோசிக்கலாம், என்னெல்லாம் பண்ணலாம், இந்த மாதிரிலாம் வந்து யோசிக்கிறாரு. அப்ப டக்குன்னு இவருக்கு வந்து யோசிக்கிறதுக்கு பணம் நிறைய தேவைப்படும் இல்லையா? ஸோ நிறைய பணம் இருக்கு அப்படின்றத தாண்டி நம்ம தான் சேர்த்து வச்சிருக்கோம்ல. ஸோ அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்காக எடுத்து வச்ச பணமாச்சுன்னு பல முறை யோசிக்கிறாரு. நம்ம வாழ்க்கையில எடுத்து வச்சிருக்க இந்த பணம் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்படின்னு யோசிச்ச நேரத்துல கண்டிப்பா எல்லாரும் யோசிக்கணும். எல்லாருக்குமே வந்து சேஃப்டி முக்கியம்தான், ஃபியூச்சர் முக்கியம்தான். ஆனா அந்த ஃபியூச்சரே கூட இப்போ வந்து நிறைய விஷயம் நடக்குது இல்லையா? எது நிரந்தரம்? இந்த ஜாப் நிரந்தரமா, இல்ல இந்த உலகம் நிரந்தரமா, இல்ல நம்ம நிரந்தரமா? இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம யோசிக்கிறோம். ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் நம்ம வாங்குறோம், இப்ப ஃப்ளட் வருது, ஸோ அதுல வந்து நிறைய விஷயம் மூழ்கி போகுது. இந்த மாதிரி வாழ்க்கையே வந்து நிரந்தரம் இல்லாத போது நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்காக சேர்த்து வச்சிருக்க பணம் சப்போஸ் இந்த பேங்க்ல கொள்ளை அடிச்சிட்டாங்கன்னா, இல்ல நம்மளுக்கே ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த மாதிரிலாம் வந்து யோசிச்சு லைஃப்ல நம்ம ரிஸ்க் எடுக்க போறோம். அதாவது அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணார்னா தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டார். நம்ம ரிஸ்க் எடுக்கிறத தாண்டி நம்ம அதுக்கான தகுதியை நம்மளுக்கு வந்து ஏற்படுத்திக்கணும். இந்த ரிஸ்க் நம்ம எடுக்கிறோம்னா அந்த வெற்றிக்கான பாசிபிள்ஸை வந்து நம்ம வந்து யோசிக்கணும்.
அதாவது ஃபர்தரா நம்ம என்ன பண்ண போறோம், பிளானிங்
கரெக்டா நம்ம வந்து பலமுறை யோசிச்சு பிளான் பண்ணி அதுக்கேற்ற கல்வி தகுதியை நம்ம உயர்த்திக்கிட்டோம், இல்ல அனுபவ அறிவை வந்து உயர்த்திக்கிட்டோம், நம்மளுடைய நாலேஜ் எந்த அளவுக்கு வந்து திறமிக்க நம்ம செயல்பட்டு வெற்றியை காண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். ஸோ வந்து அவர் வந்து அதே மாதிரி யோசிச்சு தன்னுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்றாரு ஒரு ஓன் பிஸ்னஸ்ல. நிறைய இதெல்லாம் பண்ணலாம் அதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு 2-3 இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணி ட்ரை பண்றாரு. இதுல வந்து ஃபர்ஸ்ட் போட்டதுமே வந்து நான் இப்ப 10 ரூபா போட்டேன், எனக்கு நாளைக்கே வந்து ஒரு 10,000 ரூபாய் வந்துடும் அப்படிங்கிறது வெற்றி கிடையாது. கண்டிப்பா வந்து வெற்றி போனோம் அப்படின்னா நமக்கு தோல்வி அப்படிங்கிறது வந்து படிக்கட்டுகளா மாறும். அதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ நிறைய லாசஸும் அவருக்கும் வருது. ஆனா அவருடைய சேமிப்பு தொகையில ஒரு பர்சன்டேஜ் அவருக்குன்னு வச்சுட்டு பேலன்ஸை வைக்கிறாரு.
பணத்தை தாண்டி அவருடைய அறிவை தான் முதலீடா வைக்கிறாரு. அதற்கேற்ற அந்த தகுதியை உயர்த்திக்கிறார். ஸோ 2 வாட்டி தோல்வி அடைந்த உடனே அவர் வந்து துவண்டு போகக்கூடாது. அதுல ஏன் தோத்தோம், அந்த அனுபவத்தை வளர்க்கிறாரு. நம்ம ஸ்கூல் டேஸ்ல படிக்கிறத தாண்டி நமக்கு அனுபவ அறிவு தான் வந்து நம்மளால இந்த உலகத்தை ஈஸியா வந்து அச்சீவ்மெண்ட்டுக்கு கொண்டு வர முடியும். அதாவது நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம ஸ்கூல் படிப்பை தாண்டி அனுபவ கல்வி அவசியம். எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணோம், ஏன் மிஸ்டேக் நடந்தது, எதனால இதெல்லாம் பண்ணது, ஸோ நம்ம அந்த இடத்துல நம்ம எப்படி அப்டேட் பண்ணிக்கணும், நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய அறிவு திறனை வந்து வளர்த்துக்கணும், நம்மளுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லை எவ்வளோ வந்து டெவலப் பண்ணணும், இது மாதிரி வந்து ஸ்கில்ஸ் எல்லாமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. யோசிச்சு அவருடைய தோல்வியையே வெற்றி படிக்கட்டுகளா மாத்தி அன்னைக்கு ஏதோ ஒரு கம்பெனியில வேலைக்கு சேர்ந்த அவரு இன்னைக்கு 40 பேருக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு ஒரு முதலாளியா உயர்ந்துட்டாரு. ஒரு சின்ன ரிஸ்க் அப்படின்னாலும் அவரை உயர்த்தினது ஒரு விஷயம். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஸோ அவர் செய்யற ஜாபுமே வந்து நிரந்தரம் இல்லைன்ற ஒரு புரிதலுக்கு வந்துட்டாரு. அதே போல வெற்றியும் நிரந்தரம் இல்லை. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளுடைய அனுபவ அறிவை வைத்து சின்னதா ஒரு ரிஸ்க் எடுத்து வாழ்க்கையில வெற்றி பெற்றாரு. ஸோ இந்த 3 கேட்டகரியுமே எடுத்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா மோரோவர் தேர்ட் கேட்டகரியும் ஃபர்ஸ்ட் கேட்டகரியும் ஒரே மாதிரி வருவாங்க. ஏன்னா அவரும் வீடு வாங்கியிருக்காரு, அவரும் கார் வாங்கியிருக்காரு, இவர்கிட்டயும் வீடு இருக்கு, கார் இருக்கு. ஆனா அவர் எல்லாமே லோன்ல போட்டு வாங்கி அவருடைய அந்த சம்பளத்தை நம்பி இருக்காரு. ஆனா இவரு மூன்றாவதா இருக்கவரு தன்னை நம்பி இருக்காரு, தன்னால முடியும் அப்படிங்கிறத நம்பி இருக்காரு, தனக்கு எது வந்தாலும் பார்த்துக்கலாம் என்ற மனோ பலத்தை வந்து உருவாக்கி இருக்காரு. ஸோ அந்த கேட்டகரி தோல்வி அடைந்ததுக்கும் இந்த கேட்டகரி வெற்றி அடைந்ததுக்குமான ஒரு டெக்னிக் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ஈஸியா நம்மளால வந்து ஏர்ன் பண்ணலாம். லேர்ன் எந்த அளவுக்கு பண்றோமோ அந்த அளவுக்கு ஏர்ன் பண்ண முடியும். அந்த ஏர்ன் பண்ணதை எந்த அளவுக்கு நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி அதை பெருக்க முடியுங்கிறதுக்கு நமக்கு நாலேஜ் கண்டிப்பா தேவை, அனுபவம் தேவை. ரெண்டாவது இருக்க கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு லைஃப்ல எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்கவே இல்லை. வருது, அப்படியே சாப்பிட்றோம், தூங்குறோம், எழுந்துக்கிறோம், போறோம், திருப்பி தூங்குறோம், எழுந்துக்கிறோம், அந்த மாதிரி லைஃப் ஸ்டைல விட்டுட்டாரு. ஸோ அவரு அடிப்படை அந்த சந்தோஷத்தை கூட அவரால் அனுபவிச்சுக்க முடியல. முதல்ல இருந்தவர் அறிவையே பயன்படுத்தாம வர அமௌண்ட்டை வச்சு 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 இன்வெஸ்ட் பண்ணி தன்னையே வந்து தொலைத்துட்டு ஒரு மிஷினரி வாழ்க்கைக்குள்ள போயிட்டாரு. ஆனா மூணாவதா இருக்கவரு இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிட்டார். ஸோ எதுவுமே நிரந்தரம் இல்லைன்றத அனுபவபூர்வமா புரிஞ்சுக்கிட்டார். அதை தாண்டி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு அப்டேட் ஆகணும், நம்ம எந்த அளவுக்கு படிக்கணும், எந்த அளவுக்கு எல்லாரோடையும் மிங்கிள் ஆகி நம்ம வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்ச விஷயத்த நம்ம எப்படி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இம்ப்ளிமெண்ட் பண்ண விஷயத்த மறுபடியும் மறுபடியும் நம்ம எப்படி டெவலப் பண்ணணும், இந்த கேட்டகரிஸ்ல நான் ஒரு யோசிச்சதுனால தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடிந்தது. ஸோ இந்த 3 கேட்டகரியில யாரெல்லாம் இருக்கோமோ அவங்க எல்லாருமே நல்ல தன்னை வந்து நிரூபிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து முயற்சித்தால் முடியாதது எதுவுமே இல்லைங்க. ஸோ வாழ்க்கையில வெற்றி பெறலாம். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அதே போல இதுல இருந்து நிறைய மாரல்ஸ் எடுத்துக்கோங்க. இதை தாண்டி உங்களுடைய இந்த ப்ரெஷியஸ் டைமை என்னுடைய கதைக்காக ஒதுக்குனதுக்கு என்னுடைய மனதார நன்றிகள். நன்றி. வாழ்க வளமுடன்.